திருச்சி மாவட்டம் துவரன்குறிச்சி பிடாரப்பட்டி கிராமத்தை சார்ந்த சடையன் ராஜேஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி பனிரெண்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்ட அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து இன்று துலாபாரத்துல காணிக்க செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இதே போல ஆயிரம் கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அதிசயத்தை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. பனிரெண்டு ஆண்டு காலம் இவங்க இருந்த தவ வாழ்க்கைக்கு எங்கெங்கேயோ போய் பார்த்துருக்காங்க. போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. கடைசியாக உன்னை நாங்கள் தேடி வரோமா, எங்களுக்கு மனம் இறங்கி மடிப்பிடி மடிப்பிச்ச குடுன்னு கேட்ட மாத்திரத்திலேயே கும்பப்படையில் சாப்பிட்ட அதே மாதத்திலேயே அம்மா கருவை தக்க வச்சு அவங்க வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்தில் கழுவினி இல்லாமல் இந்த சேலத்து மகமாயி எப்படி பேரும்புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும்புகழுமாக வளர்ந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உடனுக்குடனாக கருவை தக்க வச்சு நித்த நித்தம் பக்தர்கள் உங்க முன்னாடி சாட்சியாக நின்ன வண்ணமாக இருக்கிறாங்க. பார்க்கிற அத்தனை பேரும் இந்த சேலத்து மகமாய் அருமையும் பெருமையும் நினைச்சு வியக்கின்ற வண்ணம் அங்கம் சிலிர்த்து இந்த அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவளோட அதிசயம் கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. ஓம் சக்தி பராசக்தி.